ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை இயேசுனுடைய அன்பையும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்வை குறித்த த எக்ஸாமினேஷன் ஆஃப் கான்ஷியன்ஸ் என்று சொல்வார்கள். நம்முடைய மனசாட்சியை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நாளாகவும் நம்முடைய குடும்பத்தை திருதி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற ஒரு நாளாக மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை பக்தி நம்மை அழைக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஏடி லவ்லிங் என்கிற ஒரு பிரபல ஹாலிவுட் திரைப்பட தயாரிப்பாளர், அவர் தன்னுடைய படத்திற்கு தேவையான நடிகர்களை நடிகைகளை நேர்முக தேர்வு வைத்துதான் அவர் தன் படத்திற்கு தேர்ந்தெடுப்பார். அந்த நேர்முக தேர்வுக்கு வருகின்ற போது இரண்டு வாக்கியங்களை தான் அவர் வழங்குவார். அந்த இரண்டு வாக்கியங்களை யார் அழகாக துல்லியமாக நன்றாக சொல்லுகிறார்களோ அதை வைத்து தான் அந்த நடிகர் நடிகர்களை தேர்ந்தெடுப்பார். அந்த இரண்டு வாக்கியங்கள் என்னவென்றால், நான் உன்னை அன்பு செய்கிறேன், I love you. இரண்டாவது வாக்கியம், இயேசுவே உன்னை நான் அன்பு செய்கிறேன், Jesus I believe in God. இந்த இரண்டு வாக்கியங்களை வைத்து தான் யார் நன்றாக சொல்கிறார்களோ அதை வைத்து தான் பிரபல ஹாலிவுட் படத்திற்கு அவர் தேர்ந்தெடுக்கிறார். அப்போ அவருடைய நண்பர் ஒருவர் கேட்டார், என்னங்க இந்த வார்த்தையை வைத்து நீங்கள் எப்படிங்க தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு. அப்போது அந்த எடி லவ்லிங் சொல்கிறார், இந்த இரண்டு வார்த்தை சாதாரண வார்த்தை கிடையாது, அசாதாரணமான வார்த்தை. ஏனென்றால் ஒருவருடைய உள்ளத்தில் உண்மையான அன்பும் கடவுளிடம் ஆழமான நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இந்த இரண்டு வாக்கியங்களை சரியாக உச்சரிக்க முடியும் என்று பதில் சொன்னார். உண்மைதான். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நாம் வைக்கின்ற உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரக்கூடிய அன்பும் கடவுளிடம் நாம் வைக்கின்ற நம்பிக்கைதான் நிறைய ஆசீர்வாதங்களை நமக்கு பெற்றுத்தரும். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி அவ்வளவு அழகான ஒரு பகுதி. இயேசு, பேதுரு இவர்கள் இருவருக்கும் நடந்த பேதுருடைய அன்பை பற்றி ரொம்ப அழகாக சொல்லுகிறது. அதாவது ஒரு மூன்று கருத்துக்களை நாம் சிந்திக்கலாம். ஒன்று, பேதுரு தன்னுடைய பாவத்தின் கழுவாயை தேடுகின்ற ஒரு தருணம். ஏனென்றால் பேதுரு இயேசுவை மறுதலித்தார். மறுதலித்த பொழுது அதை உணர்ந்தார். ஆனால் எந்த இடத்திலும் இயேசுவிடம் மன்னிப்பு கேட்பதற்கான தருணம் அமையவே இல்லை. There is no any time and space to ask forgiveness to Jesus the Master. There was no any time and space. அவருக்கு கிடைக்கல. கிடைக்காத பொழுது ஒரு அழகான தருணத்தை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதில் என்னன்னா, ஆண்டவர் தன்னுடைய அன்பை ரொவ்வளவு அழகாக வெளிப்படுத்துகிறார் தன்னுடைய மன்னிப்பால். அது கேட்கின்ற கேள்வியே ராயப்பர் என்ன செய்தாரோ அது அத்தனை மறந்து விடுகிறார். அவ்வளவு அழகான அன்பான அற்புதமான கேள்விகளாகிய ஆக ராயப்பர் ரொம்ப அழகாக பதில் சொல்கிறார். ஏன்னா அவர் அவர் தன்னுடைய தலைவன் எதிராக நான் பாவம் செய்துவிட்டேன், அவரை நான் மறுதளித்து விட்டேன், காட்டி கொடுத்து அதற்கான ஒரு பாவத்தின் கழுவாயை தேடி கொடுத்த நேரத்தில் தான் இயேசு அழகாக அந்த நேரத்தை ஏற்படுத்தி, என்னை நீ அன்பு செய்கிறாயா? Do you love me? என்னை நீ அன்பு செய், இவர்களை விட அதிகமாக, எல்லாரையும் விட நீ அதிகமாக அன்பு செய்கிறாய் என்று சொன்னவுடன் அந்த ஒரு அழகான தருணம் அது. ஆக தன்னுடைய பாவத்தின் கழுவாயை அவ்வளவு அழகாக தேடிக்கொள்கிறார். இரண்டாவது, பேதுரு இயேசுவின் மேல் வைத்த அன்பு, அன்கண்டிஷனல் லவ் என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம். ஸ்டெட்ஃபாஸ்ட் லவ் என்று இன்னொரு வார்த்தையும் ஆங்கிலத்தில் இருக்கிறது. எல்லையற்ற, வரையறையற்ற, ஒரு அளவுக்கு அதிகமான அன்பை ராயப்பர் வெளிப்படுத்துகிறார். அந்த கேள்விதான் அழகான கேள்வி. Do you love me? It's a simple and powerful question to Saint Peter. Do you love me? நீ என்னை அன்பு செய்கிற எல்லாரையும் விட, எல்லோரையும் விட, அப்படி என்றால் எல்லா சீடர்களையும் விட, எல்லா பொருட்களையும் விட, இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் விட என்னை நீ அன்பு செய்கிறாயா? கேள்விக்கான பதில், ஆமாண்டவரே, உன்னை நான் அன்பு செய்கிறேன், உமக்கு தெரியுமே, நான் தான் உன்னை அன்பு செய்கிறேன் உமக்கு தெரியும் என்று அவ்வளவு அழகான ஒரு உரையாடல், அற்புதமான ஒரு பரிமாற்றத்தை ராயப்பருக்கும் இயேசுக்கும் நடப்பது. அந்த கேள்விக்கான பதிலை இறுதி வரை காப்பாற்றுகிறார். அதில் இயேசு ஒரு முன்னறிவிக்கிறார், ராயப்பா நீ எப்படி சாகப் போகிறாய் என்பதெல்லாம் சொல்லுகிறார். It's a beautiful episode. இயேசுனுடைய உயிர் தாண்டவர் காட்சி கொடுத்த மூன்றாவது முறையாக தோன்றிய போது நடைபெற்ற ஒரு அழகான சம்பவம் தான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. நீ இளைஞனாக இருந்தபோது உன்னுடைய விருப்பம் போல் எல்லா இடத்திலும் நீ நடமாடி வந்தாய். ஆனால் உன் முதிர்ந்த வயதில் உன் கைகளையெல்லாம் விரித்து எனக்காக நீ கொடுப்பாய் என்று முன்னறிவிக்க, எப்படி நீ சாகப் போகிறாய் என்றெல்லாம் இயேசு சொல்லுகிறார். அதை மனமுவந்து ஏற்றுக்கொள்கிறார். ஆண்டவரே, உன்னை நான் அன்பு செய்கின்ற சொன்ன அந்த ராயப்பர் இறுதி வரை தன் உயிரையே கொடுக்கின்ற மனிதராக மாற்றுகிறார். எவ்வளவு அழகான ஒரு அழகான அற்புதமான ஒரு உரையாடல். ஆக அன்புக்குரியவர்களே, இயேசுவின் அன்பை நாம் உணர்வோம். தனிப்பட்ட வாழ்வில் நம்மை மறு பரிசீலனை செய்வோம். நம்முடைய குடும்பத்தில் இயேசுவின் அன்பை வாழ்ந்து காட்டுவோம். இயேசுவின் அன்பும் கடவுள் மேல் வைக்கின்ற ஆழமான நம்பிக்கைதான் ஏராளமான ஆசீர்வாதம் என்பதை உணர்வோம். மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை பக்தி. கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.